அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முதல்ல அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. ஏன்னா நம்ம SiVi Payanam வலையொலி பக்கத்துக்கு இது வரைக்கும் 1000 பேர் பின்தொடர்பாளர்களாக இருக்கீங்க, சந்தாதாரர்களாக இருக்கீங்க. அதாவது ஆங்கிலத்தில் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லலாம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த வார காணொலிக்குள்ளே போகலாம். இந்த வார காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம த்ராம்சோலேருந்து கிளம்பி ஸ்வீடன் வழியாக அந்த கில்பசி அருவி வழியாக அப்படியே ஃபின்லாண்டுக்குள்ளே போயிட்டு Rovaniemi யை ஒரு சுற்று சுற்றிட்டு கெமி அப்படிங்கிற இடத்துல போய் இன்றைக்கி இரவு தங்க போகிறோம். அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். போகிற வழியில் நமக்கு வந்து கிறிஸ்மஸ் தாத்தா, அதாவது நம்ம நத்தார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய பனிச்சறுக்கு விளையாடுற இடம் இருக்குது. இதெல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். நம்ம அப்படியே த்ராம்சோலேருந்து கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்லாண்டு போகிற வழியில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சாலை வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாலைக்கு பேரே வந்து துருவ ஒளி சாலை. ஏன் அதுக்கு துருவ ஒளி சாலைன்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த துருவ ஒளி பார்க்கணுன்னு வர்றவங்களுக்கு எல்லாம் இந்த சாலையில் வந்தீங்கன்னா ரொம்ப எளிதாகவே நீங்கள் துருவ ஒளி பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த சாலைகளில் பெரும்பாலும் வீடுகள் எதுவும் கிடையாது. காடு இருட்டாக தான் இருக்கும். காடு மலை, அது போக உங்களுக்கு வண்டி நிறுத்துறதுக்கும் அங்கங்கே இடங்கள் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா காடு மலை இருக்கிறதுனால எப்பவுமே வந்து இங்கே மேலே மேகங்கள் இருக்காது. மேகம் இருந்தாலும் அது மழையாக பெஞ்சு பனியாக பெஞ்சு கீழே வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துருவ ஒளி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இங்கே ரொம்ப அதிகம். அதுக்கு தான் இந்த சாலைக்கே அந்த பேர் வச்சுருக்காங்க. த்ராம்சோ இல்லை ஃபின்லாண்டுக்கு துருவ ஒளி பார்க்க வர்றவங்க தவறாமல் இந்த சாலையை பயன்படுத்திக்கோங்க. அப்படியே அந்த சாலையில் அடித்து ஓட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தால் ஃபின்லாண்டை நோக்கி போக போக குளிரெல்லாம் சுழியத்துக்கு கீழே -20 25ன்னு குறைஞ்சி போய்கிட்டே இருக்குது. உறை பனின்னா என்னங்கிறத முதல்ல அப்போ தான் பார்த்தேன்.
சிறப்பான சம்பவம் இருக்குது போல இருக்குது நம்மளுக்கு.
நார்வேலேருந்து ஃபின்லாண்டு உள்ளே வர்றதுக்கான சுங்கச்சாவடி பச்சை விளக்கு இருக்குது. அதனால் நம்ம அப்படியே நேராக போயிட்டே இருக்கலாம். ஒரு வேளை பச்சை போட்டு வலது பக்கம் காமிச்சாங்கன்னா அது வழியாக போய் அவங்களுக்காக நிறுத்தி போகணும். நமக்கு நேரடியாகவே பச்சை இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சுவோமி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அது என்ன சுவோமி அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபின்லாண்டுங்கிறது ஆங்கிலத்தில் நம்ம இந்த நாட்டுக்கு சொல்கிற பெயர். இந்த ஊர் மொழியில் இந்த நாட்டுக்கு பெயர் வந்து சுவோமி. இந்த ஊரோட மொழி பெயரும் சுவோமி தான். போக போக குளிர் அப்படியே சுழியத்துக்கு கீழே 28 29ன்னு குறைஞ்சி போய்கிட்டே இருக்குது.
இங்கே பாருங்கள், சுழியத்துக்கு கீழே 27 பாகை இறங்கியிருக்கு. அதாவது -27 டிகிரி. வெளியே அப்படியே எல்லாம் உறைஞ்சி போயிருக்கு. புல், புதரு, செடி, மரம். மரமே பெருசாக இல்லை, அது அடுத்த விஷயம். அப்படியே பனி ஒரு பக்கம் இருக்குது வேற. ஆனால் இந்த குளிர் -27ங்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கு? -27.
அப்பா வாழ்நாள்லயே இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நம்ம கண்டதே இல்லை.
உண்மையாகவே எனக்குமே பயங்கரமாக இருக்குது. 27 பா, ரொம்ப குளிர் தான் இல்லை.
இந்த சமி அன்னைக்கு நேற்றுக்கு ஸ்லெட்டிங் பண்ணப்போ சொல்லியிருந்தாங்க, அவங்க -27 -28 அவங்களோட ஊரில் இருக்குன்றது. இங்கே எவ்வளோ இருக்குதுன்னா அப்பா.
ஃபின்லாண்டை நெருங்க. ஏன்னா இது ஃபின்லாண்டுக்குள்ளே வந்த உடனே இப்படி சம்பவம். ஃபின்லாண்டு என்ன நிறைய போவோங்க, ஏன்னா அதை விட இவங்க இன்னும் வடக்கு இருக்குல்ல.
எப்பயும் இவன் குடும்பத்தோடு தானே சுற்றுவான், இப்போ என்ன நண்பர்களோடு சுற்றுறான் அப்படின்னு நம்ம வலையொலி பக்கத்தை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே தோணி இருக்கும். காரணம் என்னென்னா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி என் மனைவியும் குழந்தையும் ஊரில் இருக்காங்க. அதனால் இந்த Arctic பயணமே மொத்தமாக நண்பர்களோடு பண்ணுறது தான். என்னோடய நண்பர் முத்து மற்றும் ராஜா அவங்களோட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே சாலையில் இருக்கிற ஒவ்வொன்றும் பாருங்களேன், அப்படியே இதுவாக அந்த உறை பனி வந்து இதுவாக வளருது படிகாரமாக. சுழியத்துக்கு கீழே 5 10 அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வேறு மாதிரி இருக்கும் பனி. இங்கே பாருங்கள், சுழியத்துக்கு கீழே 20 கடந்து கீழே போகும்போது அப்படியே வளர ஆரம்பிக்குது. அந்த படிகாரம் மாதிரி கிறிஸ்டலைஸ் ஆகி வளருது அப்படியே. தண்ணியே உறைஞ்சது தான் பனி, ஆனால் இது பனியே இன்னும் உறைஞ்சிருக்குது அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா உறைஞ்சி போகிற பனி குளிர்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனடியாக அவங்கள சூடுபடுத்தணும்னா இந்த மாதிரி, இது என்ன திரவம்னு சொல்ல முடியாது, ஆமாம் திரவம் மாதிரி தான் இருக்குது. இது என்ன ஆகும்னா வந்து 5 பாகைக்கு கீழே போச்சுன்னா இந்த தகடு இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு தகடு இருக்குது. இந்த தகடை நீங்கள் வளைச்சி விட்டீங்கன்னா ஒரு வேதியியல் செயல்பாடு நடந்து இது வந்து கட்டியாயிரும். கட்டியாகிட்டு இதிலிருந்து நிறைய சூடு வரும். அதே சமயம் அவங்கள சுட்டுறாது. ஒரு 50 பாகை 40-50 பாகை கிட்ட வரும். அப்போ நீங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். கை உறைஞ்சி போயிருக்கு அப்படின்னா வந்து சூடு பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் என்ன திரவம்னு தெரியல. இந்த தகடை இப்போ வளைக்கிறேன் பாருங்கள். அந்த தகடை வளைச்ச உடனே அது அப்படியே பரகுது, பரவி இதுவாகுது, தண்ணி வந்து கட்டி ஆகுது. இது உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், நீல நிறமாக இருந்து அப்படியே விளையாயிட்டே போதா. அவ்வளோதான். இது இனிமேலுக்கு இப்போ நமக்கு சூடு தரும். இது நல்லா சூடாக இருக்குது. இது வந்து அரை மணி நேரத்துக்கு இப்போ சூடாக இருக்கும். திரும்ப பயன்படுத்தணும்னா வீட்டுக்கு போன பிறகு நான் இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு திரும்ப திரவமாக மாற்றிப்பேன். இந்த மாதிரி ஒரு 100 முறை இதை பயன்படுத்தலாம். 100 முறை இல்லைங்க, 1000 முறை பயன்படுத்தலாம்னு போட்டிருக்கு. திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கலாம் இதை நம்ம.
இந்த மாதிரி வெவ்வேறு வண்ணத்தில் வெவ்வேறு இதில் விற்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஊர்லேயே இப்போ கிடைக்கிது. முத்துவெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போது அவர் வந்து இது மாதிரி ஒரு தூள் வடிவத்தில் வேறு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தார். ஆனால் பயன்பாடு இதுதான், சூடாக்கி தரும் நமக்கு.
பெயரே தெரியாத பறவை அழைத்ததே, மனமும் பறந்ததே,
அடிக்குதா?
இதயமும் இதமாய் மிதந்ததே.
அப்படியே பொறுமையாக உருட்டிட்டு வந்துக்கிட்டே இருந்தால் வர வழியில் பார்த்தா பயங்கரமாக வெளிச்சமாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா இங்கே பனிச்சறுக்கி விளையாடுற இடம் இருக்குது. சரி அப்படியே இதையும் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு உள்ளே வந்திருக்கோம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா திராம்சாவிலேருந்து கிளம்பி ரோவனா போயிட்டு இருந்தோம், Rovaniemi அப்படிங்கிற இடத்துக்கு. அங்கே தான் வந்து நம்ம நத்தார் தாத்தா இருக்கார். நம்ம அந்த ஊரை சுற்றி பார்க்கலான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வர வழியிலேயே இங்கே வந்து இந்த பனிச்சறுக்கு விளையாட்டு இருக்குது. பனிச்சறுக்கு விளையாடுற இடம், அதை அப்படியே சுற்றி காட்டலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பனியில் சறுக்கி விளையாட்டுருக்காங்க பாருங்க. அங்கே ஒருத்தவெல்லாம் வந்து பெரிய பலகையில் சறுக்கிட்டு வந்துட்டு இருக்கான். அதாவது கால்லையும் சறுக்கி விளையாடுவாங்க. காலில் நீட்டாக பனி சறுக்கிற இதை மாட்டிக்கிட்டு அந்த பெரிய சரிவில் சறுக்கி வருவாங்க. அங்கே பெரிய சரிவு இருக்குது. அந்த சரிவில் வந்து சறுக்கிட்டும் வருவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே கீழே தொட்டி மாதிரியெல்லாம் வச்சு சின்ன சின்ன தொட்டியில் பாருங்கள், சின்ன சின்ன தொட்டியை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சின்ன பசங்க சறுக்கிட்டு வராங்க பாருங்கள். இந்த இங்கே ஒருத்தர் வராரு. ஓ, விழுந்துட்டாப்புல தம்பி. இந்த இங்கே பாருங்கள், அடி பாருங்கள், பெரிய ஆட்கள்லாம் தள்ளிட்டு வராங்க. யார் வேணாலும் அதில் உட்காந்து சறுக்கிட்டு வரலாம். அந்த மாதிரி இந்த வேலி வச்சுருக்காங்க. இந்த வேலிக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க காலில் இது பண்ணி கட்டிட்டு சறுக்கிட்டு வருவாங்க. பெரியவங்க நல்லா பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் வரலாம். வேலிக்கு இந்த பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பசங்க வந்து தொட்டியில் உட்காந்து இழுத்துக்கிட்டும் போகலாம். இல்லைன்னா சரிவில் இருந்தோம்னா அவங்களேவும் கீழே வருவாங்க. இந்த அங்கே வராங்க பாருங்கள் அந்த சின்ன பசங்கள்லாம். இது ஒரு குளிர்காலத்துக்கு இவங்களுக்கு பனிச்சறுக்கி விளையாடுறதுக்கு ஒரு நல்ல இது. அப்படி பறந்தெல்லாம் வர்றாங்க தாண்டி, கையை வச்செல்லாம் அதுக்கப்புறம் தள்ளுறாப்புல. அந்த மாதிரி தொட்டிலையும் சறுக்கிட்டு வருவாங்க. காலில் போடுறது மட்டும் இங்கே விளையாட்டு இல்லை, பனியில் சறுக்கிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல விளையாட்டு. யாரும் காலில் கட்டி சறுக்கிறதுல வர காணும், எல்லாருமே அந்த தொட்டியில் தான் சறுக்கி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. தொட்டி இல்லாட்டினா அட்டை. இந்த வருங்க குட்டி பசங்க இழுத்துட்டு ஓடுறாங்க.
இந்த மாதிரி குளிருக்கு இது ஒரு விளையாட்டு. இங்கே ஒரு தம்பி வராப்புல, ஆப்பா வேகமாக ஓட்டாப்புல தம்பி, பயங்கர வேகமாக. அங்கே ஒருத்தவங்க பாரு அடி சுற்றி சுற்றியெல்லாம் விளையாடுறாங்க போய். பயங்கர முரட்டுத்தனமாக இருக்குது விளையாட்டு. இங்கே பார்த்து கவனமாக தான் நடந்து போகணும், இல்லாட்டா கொஞ்சம் ஆபத்து தான். ஏன்னா வந்து மேலே வந்து இடிச்சிருவாங்க, அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. சரிவில் அப்படியே வேகமாக சறுக்கிட்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் இங்கே வந்து இந்த விடுதி, உணவகம், இதுக்கான உடுப்பு, இதுக்கான காலணி, மேலே போடுற அங்கி, இது சம்மந்தப்பட்டே இங்கே ஒரு பெரிய வணிகம் அங்கே இருக்குது. நிறைய வணிக கட்டடங்களும் இருக்குது. அது மாதிரி தங்கிறதுக்கான இடங்களும் வந்து இதை நோக்கி தான். ஏன்னா குளிர்காலத்துக்கு மட்டுமே தான் இந்த ஊர் சிறப்பு. இதை லெவின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. லெவி, சிற்காவில் இருக்க லெவி அப்படிங்கிற இடம் குளிர்காலத்துக்குன்னே இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற இடம். அவ்வளோதான், இங்கே வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, இரவாயிடுச்சு. இதுக்கப்புறம் விளையாடக்கூடாதுன்றதுக்காக விளக்கு அணைச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே எல்லாத்தையும் அணைச்சிட்டு இது பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் திரும்ப நாளை காலையில், ஏன்னா பகலில் தான் இன்னும் கூட கொஞ்சம் பேர் சறுக்கி விளையாடிட்டு இருக்காங்க இருட்டுலேயும். பகலுக்கே உங்களுக்கு வந்து விளக்கு போட்டால் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய மின் விளக்குகள்லாம் போட்டால் தான் இவங்களுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும். இரவுக்கு அதை வந்து இது பண்ணி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சி வச்சுட்டாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த சாப்பாட்டு கடை, தங்குற விடுதி, மற்றதெல்லாம் இன்னும் அப்படியே விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கிட்டு போய் அங்கே நேரத்தை செலவழிப்பாங்க. வண்டியை உருட்டிக்கிட்டே ஒரு வழியாக நம்ம இந்த Rovaniemiக்கு வந்து சேர்ந்தாச்சு, அந்த சாண்டா கிளாஸ் அவர் இருக்கிற இடத்துக்கு. ஆனால் இருக்காரான்னு தெரில.
பண்ணாமல்
ஸ்டாப் பண்ணாமல் தான் வந்து பார்த்துருந்துருக்கலாமோ?
ஐயா சாப்பிடாம வந்திருந்தீங்கன்னா ஏயா
பார்த்து இங்கே வண்டி வருது. மீட் சாண்டா here
இப்போ கூட திறந்திருந்தாலும் இருக்கும், போய் இறங்கி கேட்டு வாங்க போங்க.
வரலாமா?
இந்த இங்கே ஒரு சாண்டா இருக்கார், அங்கே ஒன்று இருக்குது, எல்லாரும் சாண்டா தான்.
இங்கே நிறுத்திங்க, அங்கே பக்கத்தில் இடம் இருக்கு பாருங்க.
அதாவது இந்த கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கார்ல, அவர் வந்து இங்கே தான் இருக்கார், இங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது அவர் யாருன்னா பார்த்தீங்கன்னா இந்த கலைமான் பூட்டின வண்டியில் வந்து ஒவ்வொரு நத்தார் விழாவுக்கும், அதாவது ஆங்கிலத்தில் கிறிஸ்மஸுக்கும் வந்து குழந்தைங்களுக்கு பரிசு பொருள்லாம் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இங்கே தான் வாழ்கிறதாகவும், அதாவது கதைப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துருவ பகுதியில் வாழ்கிறாரு. இது துருவ பகுதி தானே, வட துருவம் இல்லையா, அதனால் இங்கே தான் வாழ்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தீங்கன்னா அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம் இங்கே வருவாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பரிசு கொடுக்கணுன்னா கூட இவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா இவர் இங்கேருந்து அனுப்பி வச்சுருவார். இங்கே அந்த மாதிரி ஒரு அஞ்சல் பெட்டி இருக்குது, நீங்கள் ஏதாச்சும் கடிதம் போட்டிங்கன்னா இவர்கிட்ட வந்து சேர்ந்துடும். இவர் உங்களுக்கு வந்து அந்த கடிதத்தை திரும்ப உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்பார்.
இந்த ஊரில் வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி விரல் சப்புறதை நிறுத்திட்டீங்கன்னா, இந்த வாயில் ரப்பர்லாம் வச்சு கொடுப்பாங்கல்ல குழந்தைங்களுக்கு, அதெல்லாம் சப்புறதை நிறுத்திட்டீங்கன்னா உனக்கு வந்து ஒரு இந்த தாத்தா வந்து இதை அனுப்புவார் அதை அனுப்புவாருன்னு சொல்லுவாங்க. அதை உண்மைக்குமே பண்ணுறதுக்காக என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவங்ககிட்ட சொன்னால் இவங்க அதை அனுப்பி வச்சுருவாங்க. அந்த மாதிரி காசு கொடுத்தோம்னா அனுப்பி வச்சுருவாங்க. இல்லாட்டினா நல்லா படிக்கணும், சண்டை போடக்கூடாது, அந்த மாதிரி எதையாச்சும் சொல்லி அவங்கள வந்து ஒரு வழிக்கு கொண்டு வரதுக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க. இது என்னன்னா, நம்ம வந்து இந்த இடம் சரியாக இதை ஏன் தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்கன்னா, இதுதான் வந்து ஃபின்லாண்டில் வந்து வடதுருவ பகுதி இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இதுதான் வடதுருவ பகுதியோட எல்லை. அதனால தான் வந்து இங்கே இதை வச்சுருக்காங்க. நல்லா வழுக்குது இந்த இடம். குறிப்பாக இப்போ எந்த இடத்த தேடி போய்கிட்டு இருக்கோம்னா, இந்த இடத்துல வந்து இங்கேருந்து தான் வந்து இந்த வடதுருவம் தொடங்குது அப்படின்னு ஒரு கல் இங்கே வச்சுருப்பாங்க. அந்த கல்லை தான் தேடி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த நத்தார் தாத்தா வீடெல்லாம் தாண்டி போனீங்கன்னா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். இந்த கிட்டத்தட்ட வந்துட்டோம். இந்த இடத்தையே பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், விளையாடுறதுக்கு அது இதுன்ட்டு பயங்கர ஏற்பாடாக இருக்குது. சின்ன பசங்களுக்கு நிறைய விளையாட்டுகள்லாம் கொடுத்துருக்காங்க இங்கே. பா பனி மூஞ்சிலே வந்து அடிக்குதுங்க. உடம்புல பட்டவொடனே அது வேறு உருகிடுதா, அதனாலே சிரமமாக இருக்குது. இந்த குளிர்காலத்தில் இங்கே இருக்கவங்கலாம் எப்படி தான் இருக்காங்களோ தெரில. இங்கே பாருங்கள், நம்ம நடக்கிறது எல்லாமே பனி தான், தரையே கிடையாது. எல்லாமே பனி பெஞ்சு பனி கட்டி ஆகி அப்படியே தரையை இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஒரு வழியாக Arctic வட்டத்துக்கு வந்தாச்சு, அந்த கல்லுக்கிட்டேயும் வந்தாச்சு. இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீதி பூமத்திய ரேகை மற்ற இடம்லாம் இருக்குது. இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் Arctic பகுதி, Arctic வட்டம், இதுக்கப்புறம் வடதுருவ பகுதி தான் இருக்குது.
சரியாக நம்ம அந்த வடதுருவ எல்லை கோட்டில் நிற்கிறோம். ஆமாம், வேறு எங்கேயும் நமக்கு இது போட்டிருக்க மாட்டாங்கல்ல, இதுதான் அந்த Arctic Circle பகுதி அப்படின்ட்டு இங்கே தான் அதை அப்படியே எழுதி அதுக்கு ஒரு கட்டடம்லாம் வச்சு அந்த மாதிரி வச்சுருக்கிறது இங்கே தான். அது கட்டடம் மட்டும் இல்லை, அதை சுற்றி நிறைய உணவகம் அது இதுன்னு சொல்லி பெரிய ஒரு ஏற்பாடே இருக்குது. நல்லா குளிர் இங்கே அவ்வளோவா ரொம்ப இல்லை. சுழியத்துக்கு கீழே இங்கே ஒரு 4-5 பாகை தான். ஆனால் பனி நிறைய பெய்யுது. இங்கே பார்த்தாவே தெரியும், நம்ம சட்டை மேலெல்லாம் வந்து பனி விழுந்துக்கிட்டு இருக்கு. பனி பெய்யுது. அதனால் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பனி மனிதன் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து இந்த பனிப்பாடி பறவை மாதிரி செய்ய பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்து ஒரு மனிதனை செய்வாங்க. அதுக்கு வந்து இந்த ஸ்னோமேன்னு சொல்லுவாங்கள்ல ஆங்கிலத்தில், அந்த மாதிரி செஞ்சு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். மிகப்பெரிய இது பனியிலே செஞ்சுருக்காங்க. குல்லாகல்னா நிறைய நனையுது, போட்டுக்கிறேன். பனியில் கீழே விழுற பனியை அப்படியே எடுத்து உருட்டி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள்.
நல்லா இறுகி போயிருக்கு. என் சட்டையெல்லாம் பாருங்கள், பனி பனி ஒட்டிக்கிச்சு. நல்லா இந்த இடத்தையே வந்து விளக்கு வச்சு நிறைய மின் விளக்குகளை எரிய வச்சு பயங்கரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நல்லா எல்லா இடங்கள்லையும் விளக்கை ஏற்றி வச்சு நல்லா ஒளியாக்கி சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த குளிர், இந்த பனி, இதையெல்லாமே ரசிக்கும்படியாக ஏற்பாடு பண்ணி என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தான் அந்த இது இருக்கும், அந்த கலைமானு. ஆனால் இப்போ இது உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் உள்ளே போயிடுச்சு. கிட்டத்தட்ட கிளம்பிட்டேன். ஆனாலும் இந்த சமி மக்கள் எப்படி இருந்தாங்க முன்னெல்லாம் அப்படின்றத காட்டுறதுக்காகவே வந்திருக்கேன். இதுதான் அந்த சமி மக்களோட கூடாரம். வெளியவே மான் கொம்பை நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஊசி இலை மரங்கள் இருக்குல்ல, அதை அப்படியே கூம்பு வடிவத்தில் அடுக்கி அது மேலே முழுக்க அந்த கலைமானோட தோலை வந்து போர்த்திருக்காங்க. எப்படியோ ஒரு 100 மானோட தோல் தேவைப்படும் போல் இவ்வளோ பெரிய கூடாரம் அமைக்க. இங்கே பாருங்கள், இந்த கலைமானோட தோல். மானு உள்ளே வந்து நெருப்பு போட்டு இப்படி கல் வச்சு அந்த கல் மேலே நெருப்பு போட்டு சுற்றி தங்கிப்பாங்க. இப்படி தான் வாழ்ந்துருக்காங்க அப்போல்லாம். மான் தோலை வச்சு ஒரு கூடாரம் அமைச்சு அதுக்குள்ளே நெருப்பை போட்டு நெருப்போடு அண்டி படுத்து இந்த குளிரில், இந்த கடுங்குளிரில் இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி பனி தான். இந்த கடுமையான குளிரை கூட அந்த மான் தோலுக்குள்ளே வந்து விடாது.
இரவோட இரவாக Rovaniemi யை சுற்றிட்டு அப்படியே கெமி வந்து சேர்ந்துட்டோம் வீட்டுக்கு.
இங்கே 2 பேர் தூங்குறதுக்கு இடம் இருக்கா?
அந்த பக்கம் ஒரு 2 பேர் தூங்குறதுக்கான இடம் இருக்குது. நடுவில் ஒரு குட்டி சமையல் அறை இருக்குது.
மிட்டாய், ஃபின்லாண்டு வந்தால் இந்த மிட்டாயை தவறாமல் சாப்பிடுவாங்க எல்லோரும். இந்த கெய்ஷா, ஐயையோ, ஒரு வாரமாக எதையும் சாப்பிடாம பாதுகாத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி அவ்வளோதான் போல். அந்த மிட்டாயிலேருந்து தூரமாக தள்ளி இருக்கணும் நம்ம. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 2 பேராக இருந்தால், ஆமாம் இணையர்களாக இருந்தால் அப்படியே ஒன்றா படுத்துக்கலாம். இல்லாட்டினா 2 பேர் தூங்குறதுக்கான இடம் இருக்குது. ஃபின்லாண்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பாத்திரத்தை கழுவிட்டு இந்த தண்ணியெல்லாம் சொட்டும்ல, அதுக்காகவே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி இந்த அறைகளுக்குள்ளேயே பாத்திரத்தை கழுவி காய வைக்கிறதுக்கும் இடம் வச்சுருப்பாங்க. இது முழுக்க நீங்கள் காய கழுவிட்டு அடுக்கி வச்சுக்கலாம். அதனால் சொட்டுற தண்ணி பார்த்திங்கன்னா இந்த கழுவுற இதுக்குள்ளேயே போயிடும். அருமையான யோசனை இல்லை? இதுதான் இந்த தக்காளி ரசத்துக்கான இது. இதை தான் பிரித்து இதில் கொட்டியிருக்கோம். இதை என்ன பண்ணணும்னா இந்த கொதிக்கிற தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு கலக்க வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தக்காளி ரசம் வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே இதை எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான், ஒன்றுமே கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா வரும். தண்ணியை கொதிக்க வச்சு 2 நிமிஷம்தான் கலக்கியாச்சு. உப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. உப்பு காரம்லாம் எல்லாம் பக்கா. குளிருக்கு நல்லா இதமாக இருக்குது. நேற்று ராத்திரி நல்லா பனி பெஞ்சிருக்கும் போல் இருக்குது. எல்லா வண்டியும் மூடி கிடக்குது. இங்கே இருக்கவங்கெல்லாம் தினைக்கும் இந்த பனியை தொடச்சி இந்த வண்டியிலேருந்து பனியை உதறி தள்ளி விட்டு, அதுக்கப்புறம் கண்ணாடி மேலே பனி வேறு இறுகி போயிருக்கும், அதெல்லாத்தையும் தொடச்சி விட்டு தான் தினைக்கும் கிளம்புவாங்க வேலைக்கு. பாவம், நம்ம வந்து இந்த சும்மா விடுமுறைக்காக கொஞ்ச நாள் வந்ததுக்கே தினைக்கும் காலையில் எழுந்துச்சி இந்த வண்டியை சுத்தப்படுத்துறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் இதே பனியில் நம்ம மண்ணில் விளையாடுற மாதிரி இவங்கெல்லாம் இந்த பனியில் பனிக்காலம் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா இறுக்கமாக உடையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த பனியில் தான் விளையாடுறாங்க. இப்போ எப்படி திறந்துட்டு உள்ளே போகிறதுன்னு மட்டும் பாருங்கள் மக்களே. எந்த கதவை திறந்தாலும் பனி உள்ளே கொட்டிடும். இதனால தான் அந்த சுரண்டுறதை கையோடு கொண்டு போயிடுறாங்க இவங்கெல்லாம். முதல்ல இதை சுரண்டி பனியெல்லாம் சுரண்டி தள்ளிட்டு தான் நம்ம கதவை திறக்க முடியும். இல்லாட்டினா உள்ளே போயிடும், உள்ளே விழுந்துடும் கதவை திறந்தா. நடக்கிற இடங்கள்லாம் வழுக்கக்கூடாதுன்ட்டு இந்த பனியெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஜல்லி கருங்கல்ல வச்சு போட்டுருவாங்க. அப்போ நம்ம நடக்கிற இடத்துல நமக்கு வழுக்காது. இது திரும்ப வெயில் காலம் வரும்போது கூட்டி அள்ளி ஒரு இடத்துல கொட்டி வைப்பாங்க இந்த பனியை. அது பனி உருகி போன பிறகு இந்த ஜல்லி மட்டும் தனியாக கிடக்கும். இது இல்லைன்னா நமக்கு நல்லா வழுக்கும், நடக்கவே கஷ்டமாக இருக்கும். கெமியிலேருந்து கிளம்பியாச்சு. இன்னும் 1 மணி நேரத்தில் அப்படியே ஸ்வீடனுக்குள்ளே நுழைஞ்சிருவோம். அதுக்கப்புறம் அப்படியே தெற்கு பக்கமாக ஸ்டாக்ஹோம் நோக்கி ஓட்டிக்கிட்டே போனோம்னா ஒரு 6-7 மணி நேரத்தில் சுன்ஸ்வால் அப்படிங்கிற ஒரு ஊர் வருது. அதுதான் ஸ்வீடனுடைய நடுப்பகுதி, அதாவது தெற்கு வடக்கு பிரிக்கிற இடம். அங்கே தான் இன்றைக்கி இரவு தங்குறோம். தங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்ஹோம் போக போகிறோம் நாளைக்கு. வாங்க போவோம்.